இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
சற்று முன் கிடைத்திருக்கும் அண்மை செய்தி, சென்னையில் தொடரும் கனமழை. சென்னையின் பல்வேறு பகுதிகளில் தொடரும் கனமழை மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் கனமழை தொடர்ந்து வருகிறது. சென்னையின் பல்வேறு பகுதிகளில் தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால் கல்லூரிகள், அலுவலகங்கள் செல்வோர் வீட்டிலேயே முடங்கி கிடக்கும் சூழல் ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து பெய்யும் கனமழையால் கல்லூரிகள், அலுவலகங்கள் செல்வோரின் நிலை வீட்டிலேயே இருக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. தொடர் மழையால் சென்னையின் முக்கிய சாலைகளில் தேங்கியுள்ள மழைநீர் வாகன ஓட்டிகள் கடும் அவதியடைந்துள்ளனர். வங்கக்கடலில் உருவான குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேற்கு நோக்கி நகர்ந்து வரும் நிலையில் சென்னையில் தொடர் மழை பெய்து வருகிறது. சென்னையில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் மக்களின் இயல்பு வாழ்க்கை முடங்கியுள்ளது. இது குறித்து கூடுதல் விவரங்களை தருவதற்காக வீரகுமார் இணைப்பில் உள்ளார். வணக்கம் வீரகுமார். தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை முடங்கியுள்ளது. சாலைகளில் குளம் போல் தண்ணீர் தேங்கியுள்ளது. இதை மக்கள் எவ்வாறு பார்க்கிறார்கள்? மக்களின் நிலைமை எப்படி உள்ளது? அது குறித்து விரிவான தகவலை சொல்லுங்க வீரகுமார்.
வணக்கம் பராசக்தி. தென்மேற்கு வங்கக்கடல்ல நிலை உருவாகிய அந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியினுடைய தாக்கத்தினால தமிழ்நாட்டுல குறிப்பா சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் இந்த கடலோர மாவட்டங்கள்ல காலை முதலே மிதமானது முதல் கனமழையானது பெய்து வருகிறது. தற்போது இருக்கக்கூடிய நிலவரத்தை பார்த்தா சென்னையில பல்வேறு பகுதிகளிலையும் மழையினுடைய அளவு என்பது குறையாமல் த பெய்து வருகிறது. குறிப்பாக வட சென்னை பகுதிகளில் இருக்கட்டும், இல்ல தென் சென்னை, மத்திய சென்னை பகுதிகள், அதே போல நுங்கம்பாக்கம், கோடம்பாக்கம், வடபழனி, சூளைமேடு, தியாகராய நகர் உள்ளிட்ட பகுதிகளில் மழையினுடைய அளவு என்பது காலையை விட தற்போது அதிகரித்துதான் இருக்கிறது. அந்த நிலையில அண்ணா சாலைகள்ல செல்லக்கூடிய சாலைகள்ல செல்லக்கூடிய வாகனங்கள் முகப்பு விளக்குகளை ஒளி ஒளிர்விட்டபடியே செல்லக்கூடிய ஒரு நிலையானது ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பா பார்த்தோம்னா பொதுமக்களினுடைய இயல்பு வாழ்க்கை, குறிப்பா சென்னை மக்களினுடைய இயல்பு வாழ்க்கை என்பது முழுவதுமாக மீண்டும் மழையினுடைய காரணத்தினால முடங்க தொடங்கி இருக்கிறத பார்க்க முடியுது. பள்ளிகளுக்கு விடுமுறை விடுக்கப்பட்டிருந்தாலும் கல்லூரிகளுக்கு செல்வோர், பணிக்கு செல்வோர் கட்டாயமாக செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த மழையினுடைய தாக்கத்தினால பணிக்கு செல்வதற்கு மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகி இருக்கிறார்கள். வாகனங்களில் செல்வோராக இருந்தாலும், நான்கு சக்கர வாகனங்களில் செல்வோராக இருந்தாலும் சாலைகள்ல சாதாரண மழைக்கு சென்னையில மழை நீர் என்பது தேங்கக்கூடிய காரணத்தினால பகுதிகளில் சாலைகள்ல செல்லக்கூடியவர்களுக்கு குண்டும் குழியுமான சாலைகள்ல செல்வது மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏனென்று கேட்டால் மழைநீர் சூழ்ந்திருக்கக்கூடிய காரணத்தினால இந்த சாலை சரியாக இருக்கிறதா என்ற ஒரு காரணமே தெரியாமல் பல விபத்துகள் ஏற்பட ஒரு சூழ்நிலையும் ஏற்பட்டிருக்கிறது. எனவே சென்னை வாசிகளுடைய இயல்பு வாழ்க்கை என்பது இந்த மழையினுடைய அதிகரிப்பினால முற்றிலுமாக முடங்க தொடங்கி இருக்கிறத பார்க்க முடிகிறது. பராசக்தி.
தகவலுக்கு நன்றி வீரகுமார்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Janam யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.